இரவின் இனிய கீதங்கள், ஜனவரி 26. என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். தம்மிடத்தில் விசுவாசமுள்ள பிள்ளைகளுக்குத் தேவனாகிய கர்த்தர் கூறுகின்ற ஆறுதலும் சமாதானமுள்ள வார்த்தைகள் இவைகள். காணாதிருந்தும் எதிர்பார்த்திருக்கின்ற நன்மைகளை விசுவாசிப்பது எப்படி அடிப்படையானதோ அப்படியே அனுபவமும் தேவனிடத்தில் வைத்திருக்கின்ற பற்றும் நம்பிக்கையும் விசுவாசத்திற்கு அடிப்படையானதாயிருக்கும். நமது தேவனுடைய குணலட்சணங்களில் பிரதானமானது அவர் மாறாதவராயிருக்கிறதே. அவருடைய உறுதிமொழி, நான் கர்த்தர், நான் மாறாதவர். தேவனுடைய வசனமோ வாக்கியமோ நமக்கு எதிராக இருந்தால் கூட அவர் மாறாதவராயிருக்கிறார். அவரது மாறாத தன்மை பாவத்தை மன்னிக்கவும் பாவத்தை நீக்கவும் அனுமதிக்காது. ஆகவே பாவத்தின் தண்டனையாகச் சொல்லப்பட்ட காரியத்தில் கண்டிப்பானவராகவும் மாறாதவராகவும் இருக்கிறார். அதுபோலவே நன்மை செய்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாக்குத்தத்தங்களும் உடன்படிக்கைகளும் ஒரு காலும் மாறாது. மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம்: என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.